Hi friends, welcome back to my channel Mani's Time. Friends, thirty days diet vlogல day ten தான் பார்க்குறோம். சனிக்கிழமை அன்னைக்கு எடுத்த வீடியோ. வெயிட் பார்த்திங்கன்னா எழுபத்தி ஆறு முந்நூறு கிராம் இருக்குது. எழுபத்தி ஆறுலேருந்து முந்நூறு கிராம் கெயின் ஆகிருக்கு. எழுபத்தி அஞ்சுக்குள்ளே போயிடலான்னு நினச்சேன். ஆனால் பார்த்திங்கன்னா வெயிட்டு கெயின் தான் ஆகியிருக்கு. சரி, நம்ம குறைச்சிடலாம், இப்போ தான் வெயிட் லாஸ் ஆக ஸ்டார்ட் ஆகிருக்கு, பாசிட்டிவாகவே திங்க் பண்ணுவோம் அப்படின்ட்டு அடுத்த வேலையை பார்க்க கிளம்பியாச்சு. பரவாயில்ல, நம்ம வந்து வெயிட் குறைச்சிருக்கோம் ஒரு கிலோ அப்படின்னு பெருமூச்சு நிம்மதி பெருமூச்சு விடங்குள்ள முந்நூறு கிராம் கூடி போச்சு. காலையில் ஃபஸ்ட்டு வேலையாக சுடு தண்ணி காய வச்சு இந்த லெமனு, இஞ்சி, கருவேப்பிலை, புதினாலாம் அரைச்சி ஐஸ் க்யூப் போட்டு வச்சுருந்தேன் பாருங்கள். அந்த இதில் ரெண்டு ஐஸ் க்யூப் போட்டு சுடு தண்ணி ஊற்றி டீ காஃபிக்கு பதிலாக இதை குடித்தாச்சு. இதை குடிக்கவும் தான் இப்போ வர வர டீ காஃபி குடிக்கிறதில்ல. அது வரைக்கும் ரொம்ப சந்தோஷம். குடித்து முடிச்சுட்டு கொஞ்சம் நேரம் கழித்து பிரேக்ஃபாஸ்ட் வந்து பப்பாளி பழம் எடுத்து சாப்பிட்டாச்சு. பப்பாளி பழம் இதோட முடிஞ்சுது. கொஞ்சோண்டு இருந்ததுன்னு நினைக்கிறேன். அதை வந்து அவங்க சாப்பிட்டுக்கிறேன் அப்படின்னாங்க. நானும் கட் பண்ணி சாப்பிட்டேன். வேஸ்ட்டு பண்ணாமல் சாப்பிட்டா சரின்னு எடுத்து வச்சு சாப்பிட்டாச்சு. ஒரு நேரம் பழம், ஒரு நேரம் காய்கறி, ஒரு நேரம் மில்லட், இந்த மாதிரி எடுத்தோம்னா கூட நல்லா சரசரன்னு குறையும். ரெண்டு நேரம் எப்படியோ கண்ட்ரோல் பண்ணி கொண்டு வந்துடுறோம். இந்த நைட்டு டைம் டின்னர் டயத்தில் தான் ஏமாந்து போயிடுறேன். கொஞ்சம் ஹெவியாக சாப்பிட்டு படுக்க போயிடுறோம். அதனால தான் எனக்கு கொஞ்சம் வெயிட் லாஸ் ஆக மாட்டேங்குதுன்னு நினைக்கிறேன் என்னை பொறுத்தளவுக்கு. பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்டுட்டே இருந்தோம். பார்த்திங்கன்னா மழை வந்துருச்சு. இங்கே சனிக்கிழமை அன்னைக்கு காலையில் படபடபடன்னு வந்துருச்சு ஃப்ரெண்ட்ஸ் சென்னையில் மழை. துணி காய வச்சு காய வைக்காமல் இருந்ததெல்லாம் சாரில் அடித்து நனைஞ்சிருச்சு. அப்புறம் அள்ளி இந்த பக்கம் போட்டால் கொஞ்ச நேரத்தில் பார்த்திங்கன்னா வெயில் பட்டையை கிளப்புச்சு. சரி, அடுத்த வேலையை பார்க்கலாம். இந்த பீரோவை வந்து அடுக்கணும் அடுக்கணும்னு எவ்வளோ நாளாக யோசனை பண்ணிகிட்டே இருந்தோம். இன்றைக்கி அடித்து அடுக்கி முடிச்சிடணுன்ட்டு ஒரு வழியாக அடுக்கி முடிச்சிட்டேன். பார்த்தா இன்னும் ரெண்டு நாள் தான் இப்படி இருக்கும். பார்த்து பார்த்து நான் ட்ரெஸ் எடுத்து கொடுக்குற வரைக்கும் தான் அடுக்கின மேனிக்கே இருக்கும். அப்புறம் மறுபடியும் அவங்க கை வைக்க ஆரம்பிச்சிட்டாங்கன்னா திரும்ப களைச்சி விட்ருவாங்க. திரும்ப நான் வந்து இதை வந்து ரெடி பண்ணணும். மறுபடியும் கலைக்க அடுக்க கலைக்க அடுக்க எல்லா செல்ஃபும் அடுக்கிட்டேன். இந்த கீ செல்ஃப் தான் அடுக்கணும். அதுக்கு தான் ஸ்டூல் போட்டு உக்காந்துருக்கேன். அடுக்கி முடிச்ச முன்னாடி நல்லாயிருக்கு பார்க்குறதுக்கு. இன்னும் ரெண்டு நாள் தான், அதுக்கு வரையும் அது வரைக்கும் தான் அதோட ஆயுசு. அப்புறம் களைச்சி களைச்சின்னு களைச்சி விட்ருவாங்க. எங்கள் மாமியார் வந்து ஊர்லேருந்து வந்திருந்தாங்க. புளி, கொள்ளு இதெல்லாம் கொண்டு வந்திருந்தாங்க. புளி எனக்கு எடுத்துக்குவேன், கொள்ளு வந்து தங்கச்சிக்கு வேணுமா, அவகிட்ட கொடுத்துடணும். ஊர்லேருந்து வந்தாங்கன்னா பல்காக எதையாவது எடுத்துகிட்டு வருவாங்க. அப்படி இல்லை அப்படின்னா நாங்கள் போனோம்னா சமைக்க முடியாத அளவுக்கு தூக்கிட்டு வந்துடுவோம். இதோட பஞ்சாமிர்தமும் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. எங்கள் ஊரில் எல்லாம் பாத யாத்திரை போயிருந்தாங்க. போயிட்டு வந்து மாலை கட்டினதுக்கப்புறம் அவங்களே பிசைவாங்க. போகும்போதே பிசைஞ்சு வச்சுட்டு போயிடுவாங்க. பஞ்சாமிர்தம் நல்லா கெட்டியாக சூப்பராக இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். நாங்களே சாப்பிட்டு தீர்த்துட்டோம். தோசைக்கு சப்பாத்திக்கு வெறும் கையிலெல்லாம் வச்சு வச்சு சாப்பிட்டுட்டு தீ தீர்த்துருவோம். அது இப்போ தான் ஓப்பன் பண்ணியிருக்கோம். நல்லா கெட்டியமாக இருந்தது. கீழே சாய்ச்சா கூட அவ்வளோ சீக்கிரத்தில் கொட்டாது, அந்த மாதிரி இருந்தது. நல்லா ஃப்ரிட்ஜில் வச்சு ஃப்ரிட்ஜில் வச்சு சாப்
எனக்கு ஒரு சம்படம், என் தங்கச்சிக்கு ஒரு சம்படம், அப்புறம் எங்கள் மாமியார் கொஞ்சம் வீட்டிலேயே எடுத்து வச்சுட்டாங்க. நல்லா டேஸ்ட்டாக இருந்தது. இதை தான் இன்னும் கொஞ்சம் நாளைக்கு சாப்பிடுவோம். எனக்கு லஞ்ச் பார்த்திங்கன்னா சரியாக பசிக்கலை. அந்த பேரிச்சம்பழம் பஞ்சாமிர்தமே ஒரு ரெண்டு வாரம் சாப்பிட்டேன், தண்ணி குடித்தேன், நல்லா பசிக்கலை. சரி இருந்தாலும் ஒரு மாதுளம்பழத்தை உளிச்சு லஞ்சுக்கு சாப்பிட்டாச்சு. சொன்ன மாதிரி ரெண்டு நேரம் கண்ட்ரோலாக சாப்பிட்டுறேன். இந்த மூணாவது நேரம் தான் சாப்பிட்றதுக்கு கொஞ்சம் தடுமாறிடுது. அதை கொஞ்சம் சரி பண்ணிட்டா கூட நமக்கு ஏதோ வெயிட் லாஸ் ஆகுமோ என்னமோ. எக்ஸசைஸ் பண்ணால் தான் சதையெல்லாம் டைட் ஆகும். ஆனால் அந்த வேலை இல்லை இங்கே. வாக்கிங்கில் மட்டும்தான் போகுது, டயட்டில் மட்டும்தான் போகுது. எப்படி ஆக போகுது அப்படின்றது தெரியல. ஃபஸ்ட்டு கொஞ்சம் வெயிட் குறைஞ்சாலே எனக்கு போதுமானது. அதனால தான் டயட் ஃபாலோ பண்ணலான்னு டயட் ஃபாலோ பண்ணிகிட்ருக்கேன். யாரும் ஃபாலோ பண்ணுறவங்க எக்ஸசைஸ் கூட சேர்த்து செய்யுங்க, வெயிட் லாஸ் நல்லா ஆகும். லஞ்செல்லாம் சாப்பிட்டு முடிச்சுட்டு சும்மா தான் உட்காந்துருந்தோம். சரி வா வேர்க்கடலை உளிக்கலாம் அப்படின்னு என் தங்கச்சி கூப்பிட்டா. சரி வா வேறு வேலையும் இல்லை அப்படின்ட்டு உளிக்க ஸ்டார்ட் பண்ணிட்டோம். இது பார்த்திங்கன்னா ஆடி மாதம் போட்ட கடலை, வேர்க்கடலை, காட்டுக்கடலை, மூணு மூணு பருப்பு இருக்கும் பாருங்க. அது உளிக்காமலே இவ்வளோ நாள் நான் வந்து கை வச்சா தான் உளிப்பேன் அப்படின்ற மாதிரி இவ்வளோ நாளாக வச்சுருந்துட்டு இன்றைக்கி ரெண்டு பேரும் சேர்ந்து உளிக்கிறோம். இவளோட நாடதனத்துக்கு அளவே இல்லாமல் போச்சு. ஏன்னா என்னோடய சரிபாதி இதில் இருக்குது. அதனால் நானும் தானே சேர்ந்து உளிக்கணும். அதனால் இன்றைக்கி கொஞ்சம் உளிச்சு முடிச்சிட்டோம். உளிச்சு முடிச்சுட்டு இதெல்லாம் எடுத்து வச்சுட்டு பசங்களுக்கு இன்றைக்கி சனிக்கிழமை கிளாஸ் இல்லை. நேற்று வெள்ளிக்கிழமை கிளாஸ் வைக்காதனால இன்றைக்கி சிலம்ப கிளாஸ் வச்சுருந்தார் மாஸ்டர். அதனால் சிலம்ப கிளாஸில் கூட்டிகிட்டு போய் விட்டுட்டு நான் வந்து அங்கே நான் லைட்டாக வாக்கிங் போயிட்டேன். ஒரு கொஞ்சம் வாக்கிங் தான் போயிருப்பேன். ஸ்க்ரீன்ஷாட் எடுத்தேன்னா என்னன்றது தெரில, இதில் வந்து ஷேர் பண்ணல. இருந்ததுன்னா நான் வந்து ஷேர் பண்ணுறேன். என்ன ஒரு மூவாயிரம் இந்த மாதிரி தான் நடந்திருப்பேன், அதிகபட்சம் நடக்கலை. கொஞ்சம் நிழலாக இருக்குது அப்படின்னு இந்த சைடு வந்துட்டேன். நாலரைக்கே கிளாஸு அப்படின்ட்டு, நாலரைக்கு இல்லை, இன்றைக்கி அஞ்சரைக்கு தான், அஞ்சு மணிக்கு அஞ்சு மணிக்கு கிளாஸ் வச்சார். கொஞ்சம் பரவாயில்லாமல் இருந்தது. அதனால் இந்த பக்கமே வாக்கிங் போயாச்சு. என் பையன் நல்லா ப்ராக்டிஸ் பண்ணணும் அப்படின்னு ரெடி பண்ணிகிட்ருக்காரு. One hand side road side roll, அந்த சிலம்பத்தை வச்சு அடிக்கணும். பார்த்து பார்த்து விழுந்துகிட்டே இருந்தார். கை வலிக்குது கால் வலிக்குதுன்னு. ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டே இரு தம்பின்னு சொல்லிகிட்டே இருந்தேன். அங்கிட்டு பசங்களாம் ப்ராக்டிஸ் பண்ணிகிட்ருக்காங்க.
ஐயோ எப்படி தான் இந்த மாதிரிலாம் சுற்றுறாங்களோ தெரில, எனக்கே பயமாக தான் இருந்தது பார்க்கும்போது, அதிசயமாக இருந்தது. அதனால் வீடியோ பிடிச்சிட்டு இருந்தேன். பசங்க ரெண்டு பேரும் பேலன்ஸ் பண்ணி உருண்டு வந்துட்டு இருந்தாங்க. நம்ம பசங்களும் இந்த மாதிரி செய்யணும், அது வரைக்கும் ப்ராக்டிஸ் போகும். சிலம்பு கிளாஸ் எல்லாம் முடிச்சுட்டு நேராக எல்லோரும் கிளம்பி எங்கள் தம்பி வீட்டுக்கு போயிட்டோம். ஆட்டுக்கால் சூப்பு வாங்கிட்டு வந்திருந்தாங்க எங்கள் கொழுந்தனார். அதை குடிச்சு முடிச்சுட்டு வீட்டுக்கு வந்துட்டோம். காரம் காரம் உக்கா காரம் தாங்க முடியல. நைட்டுக்கு டின்னரே இதுதான். ஆளுக்கு ஒரு சூப்பு குடிச்சிட்டு வீட்டுக்கு வந்துட்டோம். dietvlog ten இப்படி தான் போச்சு. உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு சப்போர்ட் பண்ணுங்கள். சப்போர்ட் பண்ணுற எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். காரம் காரம் தாங்க முடியல ஃப்ரெண்ட்ஸ். வெயிட் ஏதோ குறைஞ்சிக்கிட்டே வருது, அப்புறமா கூடுது, இந்த மாதிரி தான் போகுது. என்னோடய டயட் விலாக் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா ரொம்ப நன்றி. ஆட்டுக்கால் சூப்பை காமிச்சு என் தங்கச்சி வீடியோ எடுத்துகிட்டு இருந்தா. தங்கச்சி வீட்டுக்காரு ஐயோ சாமி அப்படின்ட்டு எந்திரிச்சு போயிட்டா. அப்படி எப்போ பாரு ஃபோன் எடுத்துக்கிறீங்க அப்படின்னு கிண்டல் பண்ணிகிட்டே இருந்தாங்க. என்கிட்ட போங்க அப்படின்னு சொல்லிட்டு நாங்களும் குடிச்சு முடிச்சுட்டு வந்துட்டோம். எங்கள் வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் எல்லாம் என் பொண் பையனுக்கும் என் தங்கச்சி பொண்ணுக்கும் சளி, அதனால் எல்லாம் ஆவி பிடிச்சிட்டு இருந்தோம். என் தங்கச்சி வந்து வீடியோ எடுத்துகிட்டு இருந்தா. இது என்ன எல்லோரும் மூலி முக்காடு போட்டுட்டு உட்காந்துருக்குறீங்க அப்படின்னு சொல்லி வீடியோ பிடிக்க சொல்லவும் உள்ளே வந்துட்டா. எல்லாம் வேர்த்து பூத்து ஃபஸ்ட்டு உட்காந்து வாங்க உட்காருங்கன்னு சொன்னதுக்கு வரமாட்டேன்ட்டாங்க ரெண்டு பேருமே. எனக்கு கா வேர்க்கும் உனக்கு வேர்க்கும்ன்ட்டு. அப்புறம் வெளியில் வர மாட்டேன்ட்டாங்க. சரி போங்க அப்படின்ட்டு நான் ஃபஸ்ட்டு வெளியில் வந்துட்டேன். உப்புன்னு ஆவி இறக்கவும் தான் தூக்கமே வந்தது ஃப்ரெண்ட்ஸ்.